ஹாய் மக்களே, அம்முக்குட்டி அம்பிகா யூடியூப் சேனல் தங்களை அன்போடு வரவேற்கிறது. இதுமாரி சொல்ல முடியுமான்னு என்னால் தெரியல மக்களே. ஏன்னா நம்ம வீடியோ வந்து நிறைய வியூஸ்லாம் போகவே மாட்டேங்குது. என்ன பிரச்சனைனே தெரியல. யூடியூப்பும் எதுவும் எங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணல, எதுவும் காப்பிரைட் ஸ்ட்ரைக்கும் இல்லை. நமக்கு நல்ல கண்டென்ட் போட்டும் நம்மளால் என்ன மக்களே பண்ண முடியலையே. இனிமேட்டு இது யூடியூப் சேனல் போகாதுமா, போகுமா போகாதா? இதுதான் என்னோட கடைசி வீடியோவா? இதுமேட்டு வீடியோ பேன் பண்ணுறாங்களா? எனக்கு ஒன்றுமே புரியல மக்களே. நம்ம நிறைய நிறைய காப்பிரைட்ஸ்லாம் எதுவும் இல்லை மக்களே. ஒரே தாட்டி மட்டும் ஸ்ட்ரைக் ஒரு அக்கா கொடுத்து வச்சுருந்தா மக்களே. அதுதான் மக்களே நான் பண்ண பெரிய தப்பு. இப்போ என்னன்னு தெரில மக்களே. லைவும் கொஞ்சம் தான் போகுது. லைவும் இப்போ காப்பிரைட்ஸ் எதுவும் இல்லை, ஸ்ட்ரைக்கும் இல்லைன்றப்போ நம்ம இப்போ தான் வியூவர்ஸும் கொஞ்சம் தான் போகுது மக்களே. நம்ம நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம் இந்த சேனலுக்கோசரம். 2 வருஷமாக ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். இன்னும் மானிட்டேஷன் கூட ஆகலை. நம்ம சேனலில் வியூவர்ஸ் நல்லா போயிருந்துச்சு. இந்த வியூவர்ஸ் எதுக்கு குறைச்சிட்டாங்கன்னு தெரில மக்களே. நம்ம போடுற வீடியோலாம் யாருக்கும் பிடிக்கலையா, இல்லை நம்ம பண்ணுறது கண்டென்ட் சரியில்லை, கண்டென்ட் சரியில்லைனா கண்டென்ட்டு நம்ம போடுறது ஒரு வீடியோ கூட கண்டென்ட் எல்லாம் நல்லா இருக்குன்ட்டு மக்களே. ஏன் ஒன்று கூட போகலைன்ட்டு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது மக்களே. இதோட நம்ம என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல மக்களே. இதுதான் நம்ம வாழ்க்கையாக யூடியூபாக பார்த்துருந்த மக்களே. ஃபுல் ஏமாகும் நம்ம வாழ்க்கையே யூடியூப் தான், யூடியூப் சேனல் தான் அப்படின்னு பார்த்து எனக்கு சொல்ல நம்மளுக்கு யூடியூப் இதுமாட்டு இந்த கஷ்டத்தை கொடுக்குமோ? இன்னும் லாபம் கூட பார்க்கல மக்களே, இன்கம் கூட வரல மக்களே. நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ பண்ணி நம்மளுக்கு யூடியூப்ல வியூவர்ஸ் போகலன்னா இனிமேல் யூடியூப்பில் வியூவர்ஸ் போகுமா போகாதா, இல்லை பேன் ஆகிடுமா, இந்த மாதிரி தெரில மக்களே. இதை நீங்கள் தான் மக்களே கரெக்டாக சொல்லணும். இதோடு நம்ம அப்படியே சொல்கிறதுக்கே ஒரு மனசே ரொம்ப கஷ்டமாக இருக்குது மக்களே. நம்ம உங்களுக்கு நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் அது மாதிரி நான் செய்கிறேன் மக்களே. நம்ம தொண்டை வற்ற கத்துனாலும் நம்ம என்ன நினச்சாலும் நம்ம எதுவுமே சொல்ல மக்களே. யூடியூப் நம்மள ரெக்கமெண்டேஷனே பண்ண மாட்டேங்குது மக்களே. ரொம்ப மனசு அப்படியே ரொம்ப வெறுப்பாகுது மக்களே. I quit the YouTube அப்படின்னு கூட சொல்லாங்க மக்களே. யூடியூப் நம்மளை தள்ளி போடுதா? எனக்கு இதுதான் லாஸ்ட் வீடியோ பிஃபோர் இருக்கும்னு நினைக்கிறேன் மக்களே. இதோட உங்கள் ஆதரவு இருந்தால் நான் அடுத்த வீடியோ போடுவேன், இல்லைன்னா போட மாட்டேன். பாய். சோகமான வணக்கங்கள்.